அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவரின் மீது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னைக்கு இந்த வீடியோவில் தினமொரு துவா மனனம் செய்வோம் பகுதியில் மனதில் ஏற்படுற சங்கடங்களும் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற நெருக்கடியான சூழ்நிலையும் மாறுறதுக்கு என்ன மாதிரியாக துவா செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த சிறிய துவா ரொம்ப ரொம்ப அதிகமான பலன்களை தரக்கூடியது. முதல்ல இந்த துவாவினுடைய சிறப்புகளை பற்றி பார்த்துடலாம். இந்த துவாவை காலையிலும் மாலையிலும் நம்ம ரெகுலராக ஓதிட்டு வரும்போது நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற பலவிதமான சிரமங்களை நீங்க வழிவகுக்குது. இரண்டாவதா, நம்ம உடல் நலத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அப்பவும் இந்த துவாவை நம்ம ரெகுலராக ஓதிட்டு வரும்போது அந்த பிரச்சனைகள் தீரவும் வழிவகுக்குது. அடுத்ததா, நம்ம வாழ்க்கையில இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே பொருளாதாரம் தான். நிதி சார்ந்த நெருக்கடிகள் கடன்களுக்கு வழிவகுக்கும் போது நம்ம நிம்மதியை இழக்கிறோம். எங் எப்பவுமே நம்ம அதனுடைய தாக்கத்திலேயே இருக்கிறோம். பொருளாதாரம் சரியா இருந்தா பல பிரச்சனைகள் தீருன்ற நிலைமையில தான் இன்னைக்கு வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அடுத்ததா, இந்த துவாவை காலையிலும் மாலையிலும் அதிகம் அதிகமாக நம்ம ஓதிட்டு வரும்போது நம்மளுடைய மற்ற ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். அவ்வளவு பவர்ஃபுல்லான துவா தான் இந்த துவா. மேலும் வேலை செய்கிற இடங்கள்லையோ நம்ம வியாபாரம் பண்ற இடங்கள்லையோ ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்கும் இந்த துவாவை நம்ம ஓதிட்டு வரலாம். இது மட்டும் இல்லாம இன்னும் பலவிதமான ஹாஜத்துகள் நிறைவேறதுக்கு இந்த துவா ஓதலாம். அவ்வளவு பவர்ஃபுல்லான இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த துவாவை நமக்கு அறிவிப்பவர் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க மேலும் சொல்றாங்க, எந்த முஸ்லீமாவது இந்த துவாவை ஓதி பிறகு பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதில்லை அப்படின்னு. இந்த சிறிய அற்புதமான துவாவை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நேரடியாக தன்னுடைய திருமறை குரான்ல சொல்லி காட்டுறான். வாங்க இப்ப அந்த துவாவை பார்க்கலாம். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நம்மள பல பேருக்கு இந்த துவா தெரிஞ்சிருக்கும். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றுல இருக்கும்போது ஓதுன துவா தான் இந்த துவா. இருளடைந்த மீன் வயிற்றுல இருக்கும்போது இந்த துவாவை ஓதி பிரார்த்திக்கும் போதுதான் அல்லாஹ் அவரின் பாவங்களை மன்னித்து அவருக்கு விடுதலை அளித்தான். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நிச்சயமாக வணக்கத்திற்குரியவன் உன்னையன்றி வேறு யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தவர்களில் ஆகிவிட்டேன். இந்த சிறிய துவாவுக்கு எதற்காக இவ்வளவு அற்புதமான பலன்கள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும்ல. முதல்ல இதனுடைய பொருளை பார்த்தாலே தெரிஞ்சிரும். அநீதி இழைத்தவர்களில் ஆகிவிட்டேன், அதாவது அக்செப்டன்ஸ். நான் பாவி, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னுடைய தவறுகளை மன்னிச்சிரு அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட முழுவதுமா நம்ம சரண்டர் ஆகுறோம். நம்மளுடைய தவறுகளை எல்லாத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்குறோம். இப்படி அதிகம் அதிகமாக இந்த அக்செப்டன்ஸோட நம்ம செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டு அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது அல்லாஹ்வினுடைய மன்னிப்பு நமக்கு கிடைக்கிறது.
இதன் காரணமாக தான் அல்லாஹ்வினுடைய பேரருள் நமக்கு கிடைச்சு நம்ம எதை நோக்கி நம்ம காரியங்களை நகர்த்துறோமோ, எதற்காக இந்த துவாக்களை செய்கிறோமோ அந்த காரியத்துல வெற்றி அடைகிறோம், நம்மளுடைய பல பிரச்சனைகள் தீருது. ஸோ இந்த துவாவை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது எல்லாருக்கும் மேக்சிமம் தெரிஞ்ச துவா தான். எந்த ஒரு துவாவையுமே நம்ம வாய்மொழியாக அரபியில் கேட்கறத விட அதனுடைய பொருளை உணர்ந்து அதனுடைய மகத்துவம் தெரிஞ்சு அல்லாஹ் கிட்ட நம்ம கெஞ்சி கேட்கும்போது, அழுது புலம்பி கேட்கும்போது அதனுடைய உண்மையான பலன் நமக்கு கிடைக்கும். அல்லாஹுடைய பேரருளும் நமக்கு கிடைக்கும். தினமும் காலையிலையும் மாலையிலையும் தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை கட்டாயமாக ஓதி வாருங்க. இது ரொம்ப சின்ன துவா, இதை நம்ம குழந்தைகளுக்கு அவசியம் சொல்லிக் கொடுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவங்க இந்த துவாவை நம்ம கேட்டு அல்லாஹ்வினுடைய அருளை அடைகிறவர்களாக அவர்களை நம்ம வளர்த்தெடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்தி தருவானாக. நல்லமல்கள் செய்யக்கூடிய அடியார்களாக ஆக்கி சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம் அனைவரையும் ஒன்று கூட்டுவானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.